அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெறும் 15 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் தயார் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சாஸ் பேனில் 1 கப் சுகர், 1 கப் தண்ணி. அடுப்பை ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கையில் நமக்கு சுகர் கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பாயில் பண்ணால் போதும். லைட்டாக பிசுபிசுப்பு தன்மை இருந்தால் போதும். இப்போ இது இந்த சுகர் சிரப் வந்து திக்காகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 1/4 கப் தயிர், 3 டேபிள் ஸ்பூன் சுகர், 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த தயிர் வந்து நல்லா க்ரீமியாக வரணும், சுகரும் நல்லா கரையணும். இப்போ இதில் 1/2 கப் மைதா, அதாவது 120 ml மைதா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கிறனால இதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விஸ்கை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா கெட்டி இல்லாமல் க்ளீனாக வரும். இல்லை தயிர் பேக்கிங் சோடானா போட்டிருக்கனால நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள் பேட்டர். நமக்கு மீடியம் ஹீட்டில் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லா பால்ஸையும் நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு ஈஸியாக அந்த பால்ஸ் நழுவி வரும். இந்த மாதிரி எல்லா பால்ஸையும் நம்ம ஆயிலில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஏன்னா கரிஞ்சிரும். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம தயிர் சேர்த்துருக்கனால இந்த மைதாவில் நல்லா ஊறி இந்த பால்ஸ் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அதுவும் சுகர் சிரப்பில் போட்டோம்னா இன்னும் நல்லா மெல்ட் ஆயிரும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து இதை நம்ம சுகர் சிரப்பில் போட்டுடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. சுகர் சிரப்பில் சேர்த்துட்டு இது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இதை ஊற வச்சுருங்க. அப்படியே சுகர் சிரப் வந்து அப்சர்வ் ஆகணும் இந்த பால்ஸில். 10 நிமிஷம் மூடி இருக்கட்டும். நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னா கரைஞ்சி போயிடும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான்.
இதுக்கு மேலே கொஞ்சமாக சுகர் சிரப் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் பாதாம். இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.